ஹாய் டீச்சர்ஸ், நம்ம இன்னைக்கு எட்டாம் வகுப்பு சமூக அறிவியலில் ரெண்டாவது பாடம் தான் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா ஆங்கில ஆட்சியின் நிறுவல் மற்றும் விரிவாக்கம். ஸோ ஒவ்வொரு வீடியோலையும் 20 MCQ இருக்கும். அது TET 2 பேப்பருக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை க்யூஸ் மாதிரி அட்டன் பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவில் ஆட்சியை நிறுவிய ஆண்டு எப்போ வந்து இந்தியாவில் நிறுவினாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட் கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் பி 1757. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு என்ன answer? Option B. Second question, ஆங்கிலேய ஆட்சியின் தொடக்கமாக கருதப்படும் போர் என்ன போர் வந்து ஆங்கிலேய ஆட்சியின் தொடக்கமாக கருதுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ செகண்ட் கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் டி பிளாசி போர். செகண்ட் ஒனுக்கு என்ன answer? Option B, sorry D Plassey போர். தேர்ட் ஒன், பிளாசி போரில் யார் வெற்றி பெற்றனர்? யார் வந்து பிளாசி போரில் வெற்றி பெற்றாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர்னா option A Robert Clive. Third ஒனுக்கு என்ன answer? Option A. Fourth one, Plassey போருக்கு பிறகு ஆங்கிலேயர்கள் எந்த மாகாணத்தின் ஆட்சியை பெற்றனர்? பிளாசி போருக்கு அப்புறம் எந்த மாகாணத்தோட ஆட்சியை வந்து அவங்க பெற்றாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஃபோர்த் ஒனுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் ஏ வங்காளம். ஃபோர்த் ஒனுக்கு என்ன ஆன்சர்? ஆப்ஷன் ஏ வங்காளம். அடுத்து ஒரு முக்கியமான கொஸ்டின், பக்சார் போர் நடைபெற்ற ஆண்டு எப்போ வந்து பக்சார் போர் வந்து நடைபெற்றுன்னு கேட்குறாங்க. ஸோ ஃபிஃப்த் ஒனுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் ஏ 1764. ஃபிஃப்த் ஒனுக்கு என்ன answer? Option A. Sixth one, Buxar போர் நடைபெற்றது யாருக்கு இடையில், யார் யாருக்கு நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ சிக்ஸ்த் ஒனுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் ஏ ஆங்கிலேயர்கள் மற்றும் மிர் காசிம் ஜுதா உத் தௌலா ஷா அலாம் 2. ஸோ சிக்ஸ் ஒனுக்கு என்ன answer? Option A. Seventh one, Buxar போரில் ஆங்கிலேயர்களுக்கு தலைமை தாங்கியவர். பக்சார் போரில் யார் வந்து ஆங்கிலேயருக்கு தலைமை தாங்கினாங்கன்னு கேட்குறாங்க. ஸோ செவன்த் ஒனுக்கு என்ன ஆன்சர்னா option A Hector Munro. Seventh ஒனுக்கு என்ன answer? Option A. Eighth one, Buxar போரின் விளைவாக ஆங்கிலேயர்கள் பெற்ற உரிமை என்ன? பக்சார் போர் மூலயமா என்ன அவங்க வந்து ஆங்கிலேயர்கள் பெற்ற உரிமை என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ எயித் ஒனுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் பி திவானி உரிமை, திவானி ரைட்ஸ். ஸோ எயித் ஒனுக்கு என்ன answer? Option B. Ninth one, Diwani உரிமை என்பது அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நைன்த் ஒனுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி, நிலவரி வசூலிக்கும் உரிமை. நைன்த் ஒனுக்கு என்ன answer? Option C. 10th one, Buxar போருக்கு பின் கையெழுத்தான உடன்படிக்கை என்ன உடன்படிக்கை வந்து கையெழுத்தாச்சு அந்த போருக்கு அப்புறம்னு கேட்குறாங்க. ஸோ 10th ஒனுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி, அலகாபாத் உடன்படிக்கை. 10th ஒனுக்கு என்ன ஆன்சர்? Option C. அடுத்து 11th one, மைசூரின் ஆட்சியாளர்கள் ஹைதர் அலி எந்த ஆண்டில் ஆட்சிக்கு வந்தார்? எப்போ வந்து அவர் ஆட்சிக்கு வந்தார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ 11th ஒனுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் பி, 1764. 11th ஒனுக்கு என்ன ஆன்சர்? Option B. வாரிசு இழப்பு கொள்கையை அறிமுகப்படுத்துவர் யார் வந்து வாரிசு இழப்பு கொள்கையை அறிமுகப்படுத்தினாங்க கேட்குறாங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர்னா option B, Lord Dalhousie. 12th ஒனுக்கு என்ன answer? Option B. 13th one, Tipu Sultan மைசூரின் புலி என்று அழைக்கப்பட்டார். ஏன் அவங்க வந்து மைசூரோட புலின்னு அழைக்கப்பட்டாங்கன்னு கேட்குறாங்க. ஸோ 13th ஒன்று என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் ஏ, தைரியம் மற்றும் ஆட்சிசார் திறமை காரணமாக அவர் என்ன சொன்னாங்க? புலி, மைசூரின் புலின்னு சொன்னாங்க. ஸோ 13th ஒன்று என்ன ஆன்சர்? Option A. அடுத்த ஒரு முக்கியமான கொஸ்டின், நான்காம் ஆங்கிலேய மைசூர் போர் நடந்த ஆண்டு எப்போ வந்து நான்காம் ஆங்கிலேய மைசூர் போர் நடைபெற்றதுன்னு கேட்குறாங்க. 14th ஒன்று என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி, 1799. 14th ஒன்று என்ன ஆன்சர்? Option C. அடுத்த ஒரு முக்கியமான கொஸ்டின் 15th one, Tipu Sultan உயிரிழந்த போர் எப்போ வந்து அவர் உயிரிழந்தார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி, நான்காம் மைசூர் போர். 15th ஒன்று என்ன ஆன்சர்? Option C. அடுத்து 16th one, முதல் மராத்திய போர் நடைபெற்றது எப்போ வந்து முதல் மராத்திய போர் நடைபெற்றதுன்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் ஏ, 1775, 1782. 16க்கு என்ன ஆன்சர்? Option A. 17, துணைப்படை திட்டத்தின் கீழ் இந்திய அரசுகள் அவங்க எப்படி இருந்தாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ 17க்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் ஏ, ஆங்கிலேய படையை பராமரிக்க வேண்டும். 17th ஒன்று என்ன answer? Option A. 18th one, வாரிசிழப்பு கொள்கையால் இணைக்கப்பட்ட மாநிலங்களில் ஒன்று எந்த மாநிலத்தை வந்து வாரிசிழப்பு கொள்கையால் இணைச்சாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி, சதாரா. 18th ஒன்று என்ன ஆன்சர்? Option C. அடுத்த ஒரு முக்கியமான கொஸ்டின், துணைப்படை திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? யார் வந்து அறிமுகப்படுத்துனாங்கன்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் பி, லார்டு வெல்லஸ்லி.
19th one என்ன ஆன்சர்? Option B. அடுத்து லாஸ்ட் கொஸ்டின், துணைப்பட்ட திட்டத்தின் கீழ் முக்கிய நோக்கம், துணைப்பட்ட திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தோன்னே தெரியும் என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் ஏ, இந்திய அரசுகளை ஆங்கிலேய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருதல். 20th one என்ன ஆன்சர்? Option A. So அடுத்து ஒரு போனஸ் கொஸ்டின், உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கொஸ்டின் என்னென்னா, வாரிசிழப்பு கொள்கை எந்த ஆண்டின் இந்திய கிளர்ச்சிக்கு காரணமானது? இந்திய கிளர்ச்சியோட எந்த காரணம், எந்த ஆண்டில் வந்து காரணமாக இருந்துச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் டாபிக் என்னென்னா, கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த எம்சிக்யூ யூஸ் ஆகும் இந்த கொஸ்டின்ஸு. ஸோ அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.